வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுவதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கு அரியோய் நீ, வேண்டி நீ என்னை பணிகொண்டாய், வேண்டி நீயாது அருள் செய்தாய், யானும் வேண்டுவது அதுவல்லேல் வேண்டும் பரிசொன்று உண்டனில் அதுவும் உந்தன் விருப்பம் அன்றோ. மணிவாசக பெருமானிடத்திலே சிவபெருமான் கேட்கிறார், உனக்கு என்னப்பா வேணும்னு கேட்கிறார். நாமளாக இருந்தால் என்ன சொல்லுவோம்? எனக்கு வீடு வேணும், வண்டி வேணும், வாகனம் வேணும், ஆரோக்கியம் வேண்டும், ஆயுள் பாவம் வேண்டும், செல்வம் வேண்டும், பணம் வேண்டும், காசு வேணும், நிம்மதி வேண்டும், மகிழ்ச்சி வேண்டும், இப்படின்னு வேண்டும்னு ஒரு நூற்றி எட்டு சொல்லுவோம். ஆனால் மணிவாசக பெருமான் என்ன சொல்லுவாருன்னா, எனக்கு எனக்கு என்ன வேணும்னு உனக்கு தான்ப்பா தெரியுன்றார். அப்போது நாமளாக கேட்டு வாங்குறதை விட சாமியாக கொடுத்தாருன்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற தத்துவத்தை எடுத்து சொன்னவர் குருவுக்கு குருவாக இருந்தவர் மணிவாசக பெருமான். இந்த குரு பெயர்ச்சி நன்னாளிலே மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி gurupeyarchi விழா நடைபெறுகிறது. இந்த gurupeyarchi பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு gurupeyarchi நம்ம பதிவு போட்டிருக்கிறோம். கண்டிப்பாக இந்த பத்து விஷயங்கள் நடந்தே தீரும். ஒரு பத்து விஷயங்கள் சொல்ல போகிறேன், அது உங்கள் ராசிக்கு நடந்தே தீரும். குறிப்பாக தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழில் அமைப்புகள் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்ததாக அமையப்போகுது. வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் நிறைய அன்பர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கப் போகுது. பதவி உயர்வோடு நல்ல போஸ்டிங், பட்டம், பதவி, அந்தஸ்து, கௌரவம், இதெல்லாம் எதை நீங்கள் இழந்திருக்கீங்களோ இழந்தவற்றை மீண்டும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள். அதே போல் திருமண யோகங்கள், குடும்ப ஒற்றுமை, அதே போல் கர்ம வினை தோஷங்கள், ஊழ்வினை கர்மா, ஊழ்வினை கர்மாவால் காலதோஷங்கள், அந்த மாதிரி கர்ம வினைகளால் கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அது பற்றியும் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதே போல் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், பெரும் பண வரவு, அதிர்ஷ்டம், இதெல்லாம் யாருக்கு இருக்க போகுது? உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் உண்டா இல்லையா? அதே போல் மறைமுகமான பிரச்சனை, செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரிக தோஷங்கள், மெயினாக செய்வினை கோளாறுகள், இதெல்லாம் இருக்கா இல்லையா? அதே போல் ஜாதக கர்மா என்ன சொல்லுது, உங்கள் ராசிக்கு இந்த guru peyarchi எப்படி இருக்கும்? இந்த பத்து விஷயங்களை உங்கள் ராசிக்கு எந்த இது நடக்க போகுது, எதெல்லாம் ஆக்டிவேட் ஆகும், எதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற சப்ஜெக்டை தான் நாம் பார்க்க போகிறோம். அப்போ இந்த குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சியால் மிகப்பெரிய நன்மை, மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு இருக்குது. நடக்காத பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கப் போகுது. இது நாள் வரையில் ரொம்ப நாளாக உங்களுக்கு இருந்து வரக்கூடிய உங்களுடைய கனவுகள் நிறைவேறப் போகுது. நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறப் போகுது. அல்லது நீண்ட நாளாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு ஒரு வெற்றி கிடைக்கப் போகுது.
அதே போல நீண்ட நாள் யுத்தம், ரொம்ப நாளாக போராடிக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கெல்லாம் வெற்றி கிடைக்கப் போகிறது. அதே போல் நீண்ட நாட்களாக உங்கள் கர்ம வினை, உங்களுடைய ஊழ்வினை தோஷம் உங்களை போட்டு அமுக்கிக்கிட்டு இருக்கு. உங்களை வெற்றி பெற எழுந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு விடமாட்டேங்குது. அந்த ஊழ்வினை கர்மாவை விலக்குகின்ற வகையிலே இந்த gurupeyarchi உங்களுக்கு அற்புதமான முறையில் அமையப் போகிறது. இந்த சப்ஜெக்ட்லாம் தான் இப்போ உள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களை, இந்த குரு பெயர்ச்சிக்காக ஒரு மிகப்பெரிய யாகம் நாம் செய்ய போகிறோம். gurupeyarchi பரிகார ஹோமம் வேள்வி, யாக வேள்வி அற்புதமான முறையில், அதுவும் லட்சத்தி எட்டு அகாவுர்த்தி செய்ய போகிறோம். நான் சாதாரணமாக நம்ம வீட்டில் ஒரு கணபதி ஹோமம்னா நூற்றி எட்டு பண்ணுவோம், ஒரு கோவிலில் பண்ணால் ஆயிரத்தி எட்டு பண்ணுவோம். இந்த guru peyarchi யாகத்திலே லட்சத்தி எட்டு ஆவூர்த்திகள் மந்திரங்கள் ஜபிக்கப்பட போகின்றன. மிகப்பெரிய மிகப்பெரிய அளவிலே இந்த guru peyarchi பரிகார ஹோமம் நடைபெற உள்ளது. இந்த guru peyarchi பரிகார ஹோமத்தில் உங்கள் குடும்பம் அல்லது உங்கள் பெயர், அதே போல் உங்களுடைய உங்களுடைய ஆஃபீஸாக இருக்கலாம், உங்களுடைய கம்பெனி, உங்களுடைய கடைகள், உங்களுடைய தொழில், இதெல்லாம் கூட சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் பதிவு செய்து இந்த ஹோமத்தில் பதிவு செய்து கொள்ளலாம். கீழே தெரியக்கூடிய அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த guru peyarchi யாகத்தில் நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரிதான். அப்போ உங்கள் தொழில் அமைப்புக்காக செய்து கொள்ளலாம், உங்கள் கம்பெனி நேமாக இருக்கலாம், உங்கள் ஆஃபீஸாக இருக்கலாம், கடையாக இருக்கலாம், அல்லது உங்கள் பிள்ளைகளுடைய படிப்பு கல்விக்காக இருக்கலாம், திருமணத்துக்காக இருக்கலாம், கணவன் மனைவி அந்த ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமைக்காக இருக்கலாம், சந்தோஷத்துக்காக இருக்கலாம், வேலை வாய்ப்புகளுக்காக இருக்கலாம், தொழில் நல்லபடியாக நடக்கணும், வருமானம் நல்லபடியாக வரணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கலாம். இப்படி பல பிரார்த்தனைகள் கையிலெடுத்து இந்த மாபெரும் guru peyarchi பரிகார ஹோமத்திலே பங்கு பெறுங்கள். அந்த புக்கிங்க்கு கீழே தெரியக்கூடிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாருங்கள் நண்பர்களே, ராசி பலனை பார்த்து விடுவோம். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களே, இந்த guru peyarchi ஒரு அதி அற்புதமான குரு பெயர்ச்சியாக அமைகிறது. சிறப்பான guru peyarchi, அதிர்ஷ்டமான guru peyarchi, யோகங்களை எல்லாம் தரக்கூடிய guru peyarchi. பொதுவாக கும்பராசி அன்பர்களை பொறுத்தவரையில் கண்டிப்பாக அவங்க என்ன மாதிரியான கஷ்டங்கள் இருக்கிறாங்க, ஜென்ம சனி வேற நடக்குது, பலவிதமான பிரச்சனைகள், ஒன்று ரெண்டு பிரச்சனை இல்லை, பலவிதமான பிரச்சனைகள். யாரோ ஏதோ நமக்கு செஞ்சிட்டாங்க. பல கும்பராசி அன்பர்கள் அவங்க மிகப்பெரிய பணக்கார குடும்பமாக கூட இருக்கலாம், செல்வந்தர்களாக இருக்கலாம், பாரம்பரியமான ஒரு பாரம்பரியமான குடும்பமாக கூட அவர்கள் இருக்கலாம். நமக்கு யாரோ ஏதோ செஞ்சிட்டாங்கிற அந்த மனநிலை ஒரு செய்வினையாக இருக்குமோ, மாந்திர மாந்திரிக தோஷமாக இருக்குமோ, ஒரு மிகப்பெரிய மனக்குழப்பம், மனசுல ஒரு பயம், தேவையில்லாத பிரச்சனைகளை ஒவ்வொரு நாளும் சந்திப்பது, அல்லது உறவு முறைகளே பிரச்சனையாக மாறிவிடுவது. கணவனே பிரச்சனையாயிருது, மனைவியே பிரச்சனையாகுது, பசங்களே பிரச்சனையாகுது, அப்பா அம்மாவே பிரச்சனையாகுது, உடன் பிறந்தவர்கள் பிரச்சனையாகுது. அப்போது நெருங்கிய உறவு முறைகள் கூட பிரச்சனையாகுது. செய்கிற தொழிலில் பிரச்சனை, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை. அப்போ இந்த மாதிரியான சிரமங்கள் இருக்குமே ஆனால் இந்த மாதிரியான கால சூழ்நிலையில தான் நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் இருந்து வருகிறார்கள். கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே, இந்த கஷ்டங்களிலிருந்து இந்த கவலைகளிலிருந்து நீங்கள் விடுபட போகிறீர்கள். கெட்டது எல்லாம் உங்களை விட்டு விலகப் போகுது, கெடுதல்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகப் போகிறது. உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள், உங்களுடைய தாரித்திரியங்கள், தரித்திரங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகப் போகுது. லக்ஷ்மி கடாட்சம் பெருக போகுது, அஷ்ட ஐஸ்வர்யம் கிடைக்க போகுது, நல்ல யோகங்கள் பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது கும்பராசி அன்பர்களே. ஏன் இவ்வளவு சொல்றோம்னா அந்த அளவுக்கு கும்பராசி அன்பர்கள், நான் தான் சொல்லிட்டேனே, அவங்க மிகப்பெரிய குடும்பமாக இருந்தாலும், பணக்கார குடும்பமாக இருந்தாலும், செல்வந்தராக இருந்தாலும், பல நூறு பல ஆயிரம் பல லட்சம் கோடிக்கு அதிபதியாக இருந்தாலும், அரசு அதிகாரிகளாக இருந்தாலும், அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும், சாதாரண ஏழையாக இருந்தாலும், கும்பராசின்னு சொல்லிட்டு அவங்க ஜென்மசனி அவங்களை என்ன பாடுபடுத்துது, இந்த ராகுவும் கேதுவும் சேர்ந்து அவங்களை எப்படிலாம் போட்டு வாட்டி வதைக்கிறாங்க, என்ன மாதிரி பயத்தை காட்டுறாங்க, என்ன மாதிரியான நோய் நொடிகளை எல்லாம் கொடுக்குறாங்க, இதையெல்லாம் என்னால் உணர முடியும். அப்போ கும்ப ராசி என்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி நாலாம் பாவம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திற்கு நீங்கள் கும்ப ராசியானாலும் கும்ப லக்னமானாலும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உன்னதமான குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி அமைகிறது. பொதுவாக ஒரு குரு பகவான் பன்னிரெண்டு ராசியும் சுற்றி ஒரு இடத்துக்கு வரணும்னா பன்னெண்டு வருஷமாகும். அப்போ அதை போல பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி அமைகிறது. கும்பராசி அன்பர்களே, கவலை வேண்டாம். புதிய தொழில் வாய்ப்புகள் அமையும். நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு வேலை போயிட்டுருக்கோம். சரி, நம்ம ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா, ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணலாமா, அல்லது வேறு ஏதேனும் IT field அந்த அது ரிலேட்டடாக பண்ணலாமா, தெரிஞ்சதிலே பண்ணுவோம், அல்லது share market, stock market, textiles, டெக்ஸ்டைலில் பருத்தி விவசாயிலேருந்து பருத்தி காட்டன் மில்லேருந்து அது பெரிய ஷோரூமுக்கு வந்து சேல்ஸ் ஆகிற வரையிலும் உற்பத்தி ஆகட்டும், கார்மெண்ட்ஸ் ஆகட்டும், டெய்லரிங் ஆகட்டும், அயனிங்கு, சப் அந்த சப்டைட்டிலாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஜாப் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அப்புறம் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கோல்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, மினரல்ஸ் தாது பொருட்கள் அதெல்லாம் செய்யக்கூடியவங்க, அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடிய group of companies, real estate, builders, government ரிலேட்டடாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க, கவர்மெண்ட் ரிலேட்டடாக டெண்டர் பிஸ்னஸ்ஸு, குவாரிகள்லாம் வச்சு அந்த கனிம வளங்கள் அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, சினிமா துறையை சார்ந்தவர்கள், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, டாக்டர்ஸு, ஆடிட்டர்ஸு, அட்வொகேட்ஸு. அப்போது நீங்கள் ஒரு சின்ன கம்பெனியாக இருக்கலாம், சின்ன ஷோரூமாக இருக்கலாம், அல்லது ஓன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களாக இருக்கலாம், ஃபார்மா, மார்க்கெட்டிங்கு, அப்போ திருமண மண்டபங்கள், திரையரங்குகள், விவசாயிகள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க, கார்மெண்ட்ஸு. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், கும்பராசி அன்பர்களே, தொழில்துறையை பொறுத்தவரையில், வர்த்தகத்தை பிஸ்னஸை பொறுத்தவரையில் அது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும், நல்ல முன்னேற்றங்கள் தரக்கூடியதாக இருக்கும். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நன்மை, மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி உங்களுக்காக காத்திருக்கிறது மகர கும்பராசி அன்பர்களே. அதே போலதான் வேலை வாய்ப்பு, அது உள்நாட்டு வேலையாக இருந்தாலும் வெளிநாட்டு வேலையாக இருந்தாலும், நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், செய்தொழில் முன்னேற்றத்தை கொடுக்கும். குறிப்பாக வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும் கும்பராசி நேயர்களே. அப்போது கும்பராசியை பொறுத்தவரையில் இது ஒரு பரிகார ராசியாக அமைகிறது. நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், உலகத்தில் நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் சரிதான், அது உள்நாடோ வெளிநாடோ இந்தியாவோ, அது நீங்கள் எங்கு இருந்தாலும் கும்பராசி என்பர்களே உங்களுடைய ராசி ஒரு பரிகார ராசியாக அமைகிறது. நீங்கள் கட்டாயம் அந்த குரு பயிற்சி பரிகாரத்தை செஞ்சுக்கிறது நல்லது. ஆமாம் சாமி, எனக்கு இந்த நல்லது நடக்கணும், எனக்கு இந்த யோகங்கள் கிடைக்கணும் சாமி, எனக்கு கண்டிப்பாக ஒரு அதிர்ஷ்டம் வேணும், அந்த அதிர்ஷ்டம் இருந்தால் தான் எனக்கு கொஞ்சம் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும், அப்போ தான் என் குடும்பத்தை காப்பாற்ற முடியும். அல்லது கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, வட்டி பிரச்சனை, மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது சாமி. கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும், குரு குறைப்பாரு. அதே போல் வீடு கட்டுறது, புதிய வீடு வாங்குவது, லோன் வாங்குறது, இதெல்லாம் நடக்கும். நான் ஒரு பெரிய லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், எஜுகேஷன் லோனு, அல்லது வந்து வேறு பிஸ்னஸ் லோனு, ஓடி, அது வீடு கட்டுறதுக்காக லோனு, அது மாதிரி கடன் வாங்கக்கூடிய காலமாக இது அமையும்.
புதிய வீடுகள் வாங்குவதற்கு கட்டுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வண்டி வாகன யோகங்கள் அமையும். தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள் இருப்பார்களே ஆனால் அந்த தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள் குறையும். நல்ல அதிர்ஷ்டங்கள் அதிகரிக்கும். பொதுவாகவே வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். எனக்கு ஜாப் வேலைக்கே போக பிடிக்கல, அங்கே ஒரே பிரச்சனையாக இருக்குது, என்னை மதிக்கவே மாட்றாங்க, ரொம்ப இன்சல்ட் பண்ணுறாங்க, அல்லது எனக்கு ஒரு ப்ரமோஷன் வரணும் சாமி, எனக்கு ப்ரமோஷன் வருமா? ஸோ இந்த மாதிரியான ஸ்ட்ரகிளிங் இருக்குமே ஆனால், மனக்குழப்பங்கள், டிப்ரெஷன்ஸ் இருக்குமே ஆனால், கன்ஃபியூஷன்ஸ் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கும்ப ராசி என்பவர்களே. இதெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு நன்மை நடைபெறும். வருமானம், பதவி உயர்வுகள் கிடைக்கும். பட்டம், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் கிடைக்கும். வீண்பழி அவமானங்கள், இதனால் பட்ட அந்த துன்பங்கள் அவை விலகும். நல்ல பேர் கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்? நேரங்காலம் சரியில்லைன்னு ஒரு வரியில முடிச்சிருவாங்க. அவனுக்கு நேரம் சரியில்லைப்பா. அப்போ இது காலதோஷம் அல்லது இது கர்ம தோஷம், அப்படி இல்லைன்னா இது ஒரு ஜாதக கர்மா, அப்படி இல்லைன்னா இது ஒரு ஊழ்வினை கர்மா. இப்போ இதெல்லாம் நம்ம உங்கள் ஜாதகத்தை பார்த்தோம்னா ரொம்ப எளிமையாக ஈஸியாக சொல்லிடலாம். இது வந்து ஊழ்வினை கர்மாங்க, இப்படி தாங்க இருக்கும்னு சொல்லிடலாம். இல்லைன்னா இது ஒரு ஜாதக கர்மாங்க, குறிப்பிட்ட காலம் இப்படி இருக்கும், அப்புறம் அடுத்த மாதம் வந்து மாறிடுங்க, நீங்கள் இது மாதிரி பண்ணுங்கன்னு நம்ம சொல்லிடலாம். இதெல்லாம் உங்கள் ஜாதகம் பார்த்தா எளிமையாக ஈஸியாக நம்ம சொல்லிடலாம். அப்போ அதற்காகத்தான் சொல்கிறேன் கும்ப ராசி என்பர்களே, இந்த கும்பராசி என்பது நல்ல அதிர்ஷ்டமான ராசியாக அமைகிறது. அந்த அதிர்ஷ்டங்கள், அந்த யோகங்கள், அந்த நன்மைகள் உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் கட்டாயம் அந்த குரு பெயர்ச்சி பரிகார யாகத்திலே வேள்வியிலே கலந்து கொள்வது, உங்களுடைய பெயரை பதிவு செய்து கொள்வது சிறப்பு. அதே போல் மறைமுகமான பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி, பெற்றோர்கள், பிள்ளைகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை குறையும். டிவோர்ஸு, வம்பு வழக்குகள், இடப்பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், திருமண யோகங்கள் நடந்தேறும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணம், வயோதிக திருமணங்கள், காதல் திருமணங்கள், திருமண யோகங்கள் கைகூடும். குழந்தை பாக்கியம் கிட்டும். அதே போல மறைமுகமான பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள் இருக்குமே ஆனால் அந்த செய்வினை, அதனால் அவங்க வளர்ச்சி தடைபடுமே ஆனால், என் குடும்பம் முன்னுக்கே வரல, ஒரு தடைபடுது சாமி, என்னன்னு தெரியல, அந்த மாதிரி வளர்ச்சிகள் தடைபடுமே ஆனால் நிச்சயமாக கும்ப ராசி என்பவர்களே உங்களுக்கான வளர்ச்சி உறுதியாகும். ஸோ எப்படி பார்த்தாலும் கும்பராசி என்பவர்களே, இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு அதிக அதிக லாபம், அதிக நன்மை, அதிர்ஷ்டம், யோகங்கள் கிடைக்கப் போகுது. இந்த யோகங்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். அப்படியே சிந்தாமல் சிதறாமல் அந்த நன்மைகள் உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் குரு பெயர்ச்சி பரிகாரங்கள் செய்து கொள்வது நன்மை என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.